ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஹ. வணக்கம். NextGen Astro ஆடியன்ஸுக்கு வந்து வணக்கம். நான் வந்து இந்த ஜோதிடத்தில் ஒரு ஃபேமிலியில் பிறந்த ஒரு ஆள். எப்படின்னா என் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஜோதிடர்கள் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த விஷயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எப்படின்னா இது நிஜமா பொய்யா, எப்படி எப்படி சொல்லுவாங்க இந்த ஃபியூச்சர் பற்றி எல்லாமே. அப்படி நான் பார்த்தப்போ இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படின்னா ஜெமினி அஸ்ட்ராலஜி இருக்கு, நாடி அஸ்ட்ராலஜி இருக்கு, வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு, பிரஷ்ன சாஸ்திரம் இருக்கு, அது இல்லாம இந்த கௌரி அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க அது இருக்கு, ரமல சாஸ்திரம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல வந்து உண்மையாவே நாம ஒரு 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 மனிதர் மன லைஃப்ல நடந்திருக்கிற விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து சரியா அனாலிசிஸ் பண்ணணும். ஹாரோஸ்கோப் இந்த ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்னா லக்னம், அந்த டிவிஷனல் சார்ட்ஸ், ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, அஷ்டக வர்க்கம் பார்ப்ப பார்க்கணும். நிறைய விஷயங்களை பார்த்து ஒரு மனிதர் மன லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பாமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து இந்த வேதிக் அஸ்ட்ராலஜில நாம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இது இந்த மாதிரி நான் என்னோட ரிசர்ச் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிறைய என்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்கு, நிறைய கைரேகை ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ரிசர்ச் போயிட்டு இருக்கு. நான் ஒரு புக் எழுதணும்னுட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஒரு இன்டென்ஷன் என்னன்னா உண்மையான ஜோதிடத்தை நம்ம மக்கள் கிட்ட ஒரு சேர்த்து சேர்த்தணும் என்ப மாதிரி என்னோட ஒரு இன்டென்ஷன் இருக்கு. இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படின்னா இந்த ஜோதிடர்கள் வந்து எப்படின்னா ஒரு காஸ்ட்லியான ரெமெடி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெம் ஸ்டோன் சொல்லுவாங்க, நியூமராலஜி, பேர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அந்த சனிக்கிழமை இது பண்ணுங்க, திங்கக்கிழமை இது பண்ணுங்க, என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா, எல்லாமே ஜோதிடத்துல கிடையாது. ஸோ எப்படின்னா சிம்பிளான ரெமெடிஸ் தான் இருக்கு. இப்போ புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரம் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து பராசர மகர்ஷி வந்து சிம்பிளான ரெமெடி சொல்லியிருக்காங்க, மந்திர ஜபம் சொல்லியிருக்காங்க, தானங்கள் சொல்லியிருக்காங்க, கஷ்டத்துல இருக்கிறவருக்கு ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் சிம்பிளான ரெமெடிஸ். இந்த ரெமெடிஸ் பண்ணாலே போதும், கிரகங்கள் சாந்தி ஆகும். அது இல்லாம நாம நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை கூட பிரச்சனை கூட சால்வ் ஆயிடும். ஸோ இதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். ஆனா இங்க என்னன்னா அவர் என்னென்னமோ சொல்றாங்க, பணம் வாங்குறதுக்காக என்னென்னமோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. சிம்பிளான ரெமெடிஸ் பண்ணிட்டு நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. உண்மையான ஜோதிடத்துல அதுதான் இருக்கு. உண்மையான ஜோதிடம் இன்னொரு விஷயம் என்னன்னா நமக்கு வந்துட்டு இருக்கிற அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் என்ன இருக்கு, அது எல்லாமே நம்ம செஞ்சிருக்கிற கர்மத்தினாலதான் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் கர்மம் செஞ்சதுனாலதான் இந்த பிளானட்டரி காம்பினேஷன் இருக்கு. அது நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்தை யாராலையுமே மாற்ற முடியாது. ஆனா அதை ரெடியூஸ் பண்ண முடியும், அது நம்ம கம்மி பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் உண்மையான ஒரு ஜோதிடத்தை இந்த மக்களுக்கு நான் சொல்லணும்ன்ற மாதிரி தான் இந்த ப்ரொஃபஷன் பண்ண ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மீன ராசியில பிறந்தவருக்கு வந்து என்னென்ன நடக்கும்ன்ற மாதிரி நாம பார்க்கலாம். ஸோ ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா இப்போ கல்யாணம் பத்தி யாராவது கேட்பாங்க. ஸோ அவருக்கு எப்படி சொல்றது, கல்யாணம் இதே மாதத்துல நடக்கும்ன்ற மாதிரி சொல்லு, எப்படி சொல்றது? சும்மா நம்ம ராசி பார்த்தா சொல்ல முடியாது.
இப்போ அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு, அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. ஒரு ஜாதகம் எடுத்துக்கோங்க, சப்தம பாவம் பாருங்க, சப்தமாதிபதி பாருங்க, சுக்கிரன் பாருங்க, சப்தாம்சம் பாருங்க, அதுக்கப்புறம் வந்து லக்னம் பாருங்க, உபபாத லக்னம்னு சொல்லுவாங்க. உபபாத லக்னத்தை பார்க்க பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் விவாக சகமன் பார்ப்பாங்க, டபுள் டிரான்சிட் பார்க்கணும். எல்லாமே பார்த்து பிரச்சனைக்குள்ளின்னு பார்த்து கைரேகையும் பாருங்க. கையில வந்து இந்த சுக்கிரனோட ஸ்தானம் பாருங்க எப்படி இருக்கு, ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தெரியுதா, ஏதாவது பிரச்சனை தெரியுதா, சப்தம எப்படி டேமேஜ் ஆயிருக்கு கையில, எல்லாமே பார்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுங்க. இதுதான் உண்மையான ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதாக இருக்கிற ஒரு ஒரு மெத்தடாலஜி. இது விட்டுட்டு நாம சும்மா ஒரு இது மேல சும்மா ஈஸியா அது சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து ஒரு டூ மினிட்ஸ்ல த்ரீ மினிட்ஸ்ல சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு மெத்தடாலஜி. அப்படி பார்க்கும்போது இப்ப நம்ம ராசி மேல சில விஷயங்கள் சொல்ல முடியும். எப்படின்னா, இப்போ மீன ராசி, மீன ராசி அதிபதி வந்து ஜூபிட்டர், குரு கிரகம். இந்த குரு கிரகம் வந்து சதுர்த்த பாவத்துல இருக்கு, ஃபோர்த் ஹவுஸ்ல. ஃபோர்த் ஹவுஸ்னா என்ன? ஃபோர்த் ஹவுஸ்னா அம்மா, ஃபோர்த் ஹவுஸ்னா ஒரு ப்ராப்பர்ட்டி, வெஹிக்கல், சிம்மாசன ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அவருக்கு அமையலாம். அன்லெஸ் எப்படின்னா அவர் ஜாதகத்துல அப்படி ராஜயோகங்கள் இருக்கணும். ராஜயோகங்கள் எல்லாமே பிரசன்ட் இருந்தா, அந்த திசையும் இருந்தா, சதுர்த்த பாவத்துல ராசியிலிருந்து சதுர்த்த பாவத்துல குரு கிரகம் டிரான்சிட் ஆயிட்டா அவருக்கு வந்து ஒரு பெருசான பொசிஷன் வர்ற வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல இருக்கீங்க, ஏதோ கம்பெனில இருக்கீங்க, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலே நீங்க இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஒரு பெருசான பொசிஷன் அங்கே வரலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க உங்க பொசிஷன் மாறலாம். யாருக்கு? மீன ராசியில பிறந்தவருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க உங்க அம்மாவுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தா, ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைன்னா அவருக்கு ஏதாவது ஒரு கரியர் ரிலேட்டட் இஷ்யூஸ்ல இருந்தா அது சால்வ் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து உங்க குடும்ப சம உங்க குடும்பத்துல வந்து ரொம்ப ஹாப்பினஸ், ஒரு எல்லாருமே ஒரு ஒரு பிளேஸுக்கு போற ஒரு சான்ஸ், ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போற அதிகமான ஒரு சான்ஸ் இருக்கு இந்த மாதத்துல, செப்டம்பர் மாதத்துல ரொம்ப ஃபேமிலி ஹாப்பினஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப என்னன்னா, நிறைய பேர் வந்து ஃபேமிலியை மறந்துடுவாங்க. வேலை பணம் பத்தி தான் ரொம்ப யோசிப்பாங்க. ஆனா ஃபேமிலி ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது அவர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. இங்க வந்து ஃபேமிலி ஹாப்பினஸ் நீங்க பார்த்தா இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்ப அற்புதமா இருக்கு. ரெண்டாவது வந்து திருமணம் கண்டிப்பா லேட் ஆயிடும். சனி வந்து ராசியில இருக்கிறது வந்து கண்டிப்பா டிலே ஆயிடும். அதுக்கு வந்து ரெமெடிஸ் பண்ணணும், பரிகாரம். பரிகாரம் வந்து என்ன? சும்மா ஒரு சனிக்கிழமை இது பண்றது, ஃபாஸ்டிங் பண்றது, நான்வெஜ் விடுறது, அந்த மாதிரி பரிகாரங்கள் இல்லை.
நீங்க என்ன பண்ணணும்னா மந்திர ஜபம் தான் பண்ணணும். மூணு விதமான பரிகாரங்கள் எப்படின்னா யந்திரம், தந்திரம், மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விதமான பரிகாரங்களுமே பண்ணணும். எப்படி மந்திர ஜபத்தை பண்ணணும்? என்ன ஜபம்? இந்த பராசர மாதிரி சொல்லிக்கிற ஜபம் தான் பண்ணணும். எப்படி பிருஹத் பராசர ஓரா சாஸ்திரத்துல எழுதியிருக்கிற அந்த ஜபத்தை தான் நீங்க பண்ணணும். ரெண்டாவது யந்திரம்னு சொல்லுவாங்க. யந்திரம்னா என்ன? ஒரு பர்டிகுலர் பர்பஸுக்காக எழுதி வச்சு அதை பூஜை பண்ணி அது பண்ற ஒரு யந்திரம் பண்ணணும். யந்திரத்தை பூஜை பண்ணணும். நாம இடு இருக்கிற ஒரு வீடு, இது வாஸ்துபடி அது கூட ஒரு யந்திரம். அந்த அந்த கூட நாம சேஞ்சஸ் பண்ணணும். அங்கே சில மாற்றங்கள் நம்ம செய்யணும் அங்க நம்ம இருக்கிற இந்த வீட்டுல. அது கூட நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கல்யாணம் நடக்கல அந்த வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு என்ன பண்ணணும்? நம்ம அந்த நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல நம்ம யூஸ்வலா வாட்டர் பாடி இருக்கும் இல்லையா, அது கிளீனா வச்சுக்கணும். ஸோ அது நீங்க கிளீனா பண்ணிட்டா போதும், அவருக்கு வந்து அந்த அங்கே அங்கே கிடைக்கிற ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த அந்த ஒரு டைரக்ஷன் சம்மந்தப்பட்ட அந்த அந்த தேவதை, அந்த பிளானட் வந்து எனர்ஜைஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக நம்ம ரெமெடிஸ் பண்ணணும். தந்திரம் தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு வந்து அது தந்திரம் பத்தி, அந்த நெகட்டிவ் எனர்ஜி பத்தி, அதை இதை கிளியர் பண்றது பத்தி, அதுக்கு என்னென்ன எஃபெக்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு, அது எல்லாமே நான் ஒரு தடவை சொல்றேன். ஆனா இந்த மீனராசியில பிறந்தவருக்கு வந்து இந்த இந்த மாதம் வந்து எக்ஸெப்ட் எக்ஸ்பெக்ட் எக்ஸெப்ட் இந்த வந்து இந்த திருமணம் எல்லா விஷயத்திலுமே நல்லா இருக்கு. வணக்கம். என்னன்னா ஆஹ் நான் நிறைய பேருக்கு ரெமெடிஸ் பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ ரெமெடிஸ் என்னன்னா யந்திரம், மந்திரம், தந்திரம். ஸோ இந்த மூணு விதமான ஒரு ரெமெடிஸ் இருக்கு. ஸோ நான் யூஸ்வலா சஜஸ்ட் பண்றது மந்திர ஜபத்தை சஜஸ்ட் பண்றேன். ரெண்டாவது வந்து யந்திரங்களை நாமே கையால செஞ்சு நாமே அனுப்புறோம். இப்படி எதுக்குன்னா நிறைய பேர் வந்து இந்த மார்க்கெட்ல எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்காது. எதுக்குன்னா ஒரு பர்டிகுலரா ஒரு நட்சத்திரத்துல எழுதி பூஜை எல்லாம் பண்ணி அது அது நம்ம இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. அந்த டைம்ல பூஜை பண்ண பண்ணாதான் அதுக்கு எனர்ஜி இருக்கும். மூணாவது வந்து பூஜைகளை எனர்ஜி சித்தி இருக்கிறத பண்ணணும். ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவர். அதுக்கு எப்படின்னா ஜாதகத்துல பஞ்சம பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஜபம் பண்ணாதான் நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க இந்த ஜபத்தை, இந்த பூஜையை நீங்க புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து யந்திரத்தை கூட நீங்க புக் பண்ணலாம். பர்டிகுலர் இன்டென்ஷன், உங்க ஜாபுக்காக, உங்க கல்யாணத்துக்காக, உங்க ஃபேமிலி ஹாப்பினஸுக்காக நீங்க அந்த யந்திரத்தை நீங்க வாங்கிட்டு பூஜை பண்ணலாம். அதை உங்க கிட்ட வச்சுக்கலாம். அது எப்படி வச்சுக்கிறது, அது எப்படி பூஜையில பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்க உங்ககிட்ட இப்போ பர்த் டைமு டே டைமு டேட் எல்லாமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ பாமிஸ்ட்ரி படி நாம நிறைய விஷயங்களை நாம சொல்லலாம். எப்படின்னா உங்க கை ரேகையை பார்த்து, இப்போ ஆர்ஜி ராவன் சொல்லிட்டு ஒரு பெர்சன், ஒரு நாடி ஆஸ்ட்ராலஜர் இருப்பாங்க இருக்காங்க.
இப்போ இல்லை, நிறைய புத்தகங்களை அவர் எழுதியிருக்காங்க. அங்கே வந்து நாடி அஸ்ட்ராலஜின்னா நம்ம கை ரேகையில இருக்கிற ரேகைகளை வச்சு நாம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இது வந்து வெஸ்டர்ன் பாமிஸ்ட்ரி மாதிரி இல்லை. அவர் வந்து ஹெட்லைனும் ஹார்ட் லைனும் சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. நாம என்னன்னா நாடி ஜோதிடம் படி கிரகங்கள் எப்படி இருக்கு நம்ம கையில, நம்ம கிட்ட ஜாதகம் இல்லை, நம்ம கைரேகை பார்த்து நம்ம பவிஷ் நம்ம ஃபியூச்சர் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடத்துல ஒருவேளை உங்களுக்கு பர்த் டைம் சரியா இல்லைன்னா நாம நாடி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜெமினி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரஷ்ன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் இருக்கு, உங்ககிட்ட ஜாதகமும் இல்லை. ஸோ அப்போ நீங்க அந்த அந்த கொஸ்டின், அந்த கொயரி அது நடக்குமா இல்லை, இந்த மாதிரி இல்லை நீங்க பிரஷ்ன சாஸ்திரத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே ஆஹ் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.